அனைவ அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கேப்டனுடைய படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூறாவது படம் சில்வர் ஜூப்ளி படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு நெய்வேலியில் நிர்வாகிகள், தொண்டர்கள், எங்கள் மாவட்ட செயலாளர் பிரபாகரனுடன் சேர்ந்து பார்த்தது உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஒவ்வொரு சீனும் கூஸ் மூமெண்ட்ஸ். முப்பத்தி மூணு வருஷம் கழித்து இந்த படத்தை திரையில் பார்க்குறோம். இப்போ எடுத்த படம் மாதிரி லைவாக இருக்குது. ஒரே ஒரு விஷயந்தான் என் மைண்டில் இப்போ ஸ்ட்ராங்காக தோணுச்சு. தலைவர் கூட நான் அப்போல்லாம் படம் பார்த்துருக்கேன், ஆனால் இன்னைக்கு அவர் இல்லாமல் ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் அவரை ஸ்க்ரீனில் நான் பார்க்குறப்போ ஒரு மாவீரனை மீண்டும் பார்த்த மாதிரி இருக்குது. ஒரு மாவீரனுக்கு மனைவியாக நான் வாழ்ந்த இது என் லைஃப்பில் எனக்கு கடவுள் கொடுத்த பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஒரு மாவீரன்க, ஒரு கேப்டன் வந்து ஒரு மாவீரன். அவருடைய மனைவியா என் நான் வாழ்ந்ததே நான் இந்த ஜென்மத்தில் எனக்கு கிடைச்ச பெருமை, பாக்கியம் அப்படின்னு தான் இந்த நிமிஷத்தில் நான் நினைக்கிறேங்க. எல்லா புகழும் கேப்டனுக்கு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சிங்க நிகர் தலைவரை மீண்டும் ஸ்க்ரீனில் பார்த்தப்போ எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. இன்னைக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸுங்க இது. இது வந்து எவர் கிரீன் மூவி, இதுக்கு அழிவே இல்லைங்க. கேப்டனுக்கும் அழிவே இல்லைங்க. வேற எதுவும் நீ கேட்கணும்னா கே.
மேடம், இந்த இப்போ பார்லிமெண்ட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ம்
முப்பது நாள் குற்றவாளியாக இருந்தால் பதவி நீக்கம் செய்யணும், முதல் முதலமைச்சராக இருந்தாலும்.
ஆமாம்,
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
வரவேற்கக்கூடிய ஒரு விஷயங்க. இப்போ கேப்டன் என்ன பேசினாரு டைலாக்ஸ், யாராக இருந்தாலும் மக்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒரு அரசு அதிகாரியாக இருந்தாலும் அரசாங்கத்தில் பதவியில் இருந்தாலும் எந்த தவறும் செய்யாமல் மக்களையும் நாட்டையும் காப்பாற்றுபவர்கள் தான் நம்ம நாட்டுக்கு தேவை. அப்படி இருக்கும்போது அரசு பதவிகளையோ அதே மாதிரி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை கொண்டோ மக்களுடைய வரி பணத்தை லஞ்சம் ஊழலாக பெற்று அதை வந்து தவறான முறையில் பயன்படுத்தினாதான் த பல குற்றங்கள் இங்கே வருது. அந்த மாதிரி தண்டிக்கப்படக்கூடியவர்கள், நிரூபிக்கப்படக்கூடியவர்கள் முப்பது நாளுக்கு மேலே சிறையில் இருந்தால் உறுதியாக அவர்களுடைய பதவி பறிப்பதை தேமுதிக கேப்டன் ஆசீர்வாதத்தோட கேப்டன் பிரபாகர் பார்த்துட்டு இங்கே வந்து நிற்கிறேன், நிச்சயமாக அதை தேமுதிக வரவேற்கிறது. மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் மக்களுக்காக நல்லாட்சி நடத்துவதற்காகவும் தான் இங்கே வந்து தலைவர்களை உருவாக்குறாங்க. மக்கள் வாக்களிக்கிறவங்களையெல்லாம் விட்டுட்டு இவங்க தங்களை வளம்படுத்திக்கிறதுல தான் நம்ம நாடு இருக்குங்க. இது தவறான முன்னுதாரணம். அந்த சட்டத்தை நிச்சயமாக நிறைவேறினால் அதை தேமுதிக வரவேற்கிறது. எடுத்த படம் மாதிரி இருக்குங்க.
Ilaiyaraaja is always Ilaiyaraaja, இசைஞானி அவர். அவருடைய ஒவ்வொரு ஸ்க்ரீன் பே பிரேக்கும் அவர் அடிச்சிருக்க அந்த மியூசிக் இன்னைக்கும் லைவாக இருக்குது. இசைஞானிக்கு நிகர் இசைஞானி தான். அதே மாதிரி தான் டைரக்ஷன் ஆகட்டும், ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், அதில் நடித்த அனைத்து ஆர்டிஸ்ட்டுமே அவங்கவுங்க கேரக்டரை மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்குமே அந்த கேப்டன் பிரபாகர் பார்த்தோம்னா நம்ம வந்து இன்னைக்கு எடுத்த படம் மாதிரி லைவாக இருக்குது. அதுக்கு தான் நான் இப்போ சொன்னேன், படத்துக்கும் அழிவில்லை, கேப்டனுக்கும் எத்தனை யுகங்கள் ஆனாலும் அழிவு கிடையாது.
மேடம், இப்போ வந்து நேற்று விஜய் மாநாட்டில் புரட்சி தமிழர், இப்போ நம்ம வந்து கேப்டன் அவர் வந்து குறிப்பிட்டு என்னுடைய அண்ணன் அவருடைய இது பண்ணியிருக்கேன்னு சொல்றாரு. இப்போ அந்த மாதிரி உங்களுடைய வாக்கு அவர் வந்து கவர்றதுக்கு அந்த மாதிரி பேசியிருக்காரா, இல்லை அவர் மனப்பூர்வமா கேப்டன் அவர் வந்து வரவேற்கிறாரா?
இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்களுக்கு நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் ஆதரவு இருக்குங்க. அவர் வந்து கேப்டன் அண்ணன் சொல்லியிருக்காரு. இது இப்போ நேற்று கிடையாது. ஏறக்குறைய கேப்டனும் அவர் எஸ்ஏசி சாரும் பதினேழு படங்கள் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேப்டனுடைய சின்ன கேரக்டர் மொத்தமே விஜய் பண்ணியிருக்காரு. இது வந்து இப்போ விஜய் வளர்ந்து இன்னைக்கு அரசியலில் இருக்கிறதுனால பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கு இது வித்தியாசமாக தெரியலாம். ஆனால் எங்களுக்கு விஜய் ஒரு எங்கள் பையன் மாதிரி, எங்கள் அவர் அண்ணன் சொன்னால் அவர் தம்பி தாங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.
இப்போ கச்சத்தீவை மீட்கணும்னு அவர் வந்து சொல்றாரு. பிஜேபி என்னுடைய எதிரி, கொள்கை எதிரி வந்து பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் காங்கிரஸை பத்தி எதுவுமே சொல்லல. அதாவது அந்த கச்சத்தீவை கொடுத்தது காங்கிரஸ்ன்னு சொல்றாங்க. அந்த காங்கிரஸை பத்தி அவருடைய எந்த ஒரு இடத்துலயும் அவர் அதை கோடிட் பண்ணல. அதை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து?
இல்லை, அவர் ஏன் காங்கிரஸை பற்றி சொல்லலைன்ற பதில் நீங்கள் விஜய் கிட்ட தான் கேட்கணும். ஆனால் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் எப்ப இருந்தோ கேப்டனும் சரி தேமுதிகவும் உறுதியாக இருக்கிறோம். நம்ம மீனவ மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் கச்சத்தீவை மீட்டெடுப்பது ஒன்றுதான் தீர்வு. அதில் தேமுதிக என்றைக்கும் உறுதியாக இருக்கிறது.
இப்போ பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்ல துணை சபாநாயகரை வந்து இப்ப தமிழரை அறிவிச்சிருக்காங்க.
மேடம், நெய்வேலி என்ன
உங்களுடைய ஆதரவு தமிழருக்கா இல்ல மாற்று மாநிலத்து?
இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே இருக்கின்ற நாம் தமிழருக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம். மற்றவங்களுக்கு எப்படி நம்ம ஆதரவு தெரிவிக்க முடியும்? ஒரு தமிழராய் அவர் வெற்றி பெற்றால் அந்த வெற்றி தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் கிடைத்த வெற்றி. ஏற்கனவே நம்மளுடைய சி ராதாகிருஷ்ணன் ஒரு கவர்னராக இருந்திருக்காரு, வெங்கட்ராமன் அவர்கள் கவர்னராக இருந்திருக்காரு, அப்துல் கலாம் அவர்கள் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க. இது எல்லாமே நம்ம தமிழர்களுக்கு கிடைச்ச பெருமை. அது மாதிரி சிபி ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு துணை ஜனாதிபதியாக வந்தால் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் கிடைச்ச பெருமையாக இருக்கும். உறுதியாக தேமுதிக தமிழருக்கு தான் எப்போவுமே நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
என்எல்சியில் வந்து இருபத்தொம்போது மாதமாக ஒப்பந்த தொழிலாளர்கள் வந்து பணி நிரந்தரம் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவங்களுடைய கருத்து.
இல்லை, என்எல்சி பிரச்சனைங்க கேப்டன் விருதாச்சலத்தில் ஜெயிச்ச காலத்திலேருந்து நம்ம எங் என்எல்சி தொழிலாளர்களுக்கு துணையாக நிற்கிறோம். இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. இப்போது அவங்க உரிமையை கேட்டு அவங்க போராடுறாங்க, அதுக்காக அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? அப்போ யாருமே தங்களுடைய உரிமையை கேட்கறதுக்கு இது ஜனநாயக நாடா என்ன? ஜனநாயக நாட்டில் அவங்க உரிமைகளை கேட்க அனைவருக்குமே உரிமை உண்டு. ஒருத்தர் வந்து தன்னுடைய உரிமையை கேட்டால் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுறது தேமுதிக கடுமையாக எதிர்க்கிறது. உடனடியாக அவர்களுக்கு ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர பணி தந்து அவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும். என்எல்சியும் சரி, தமிழக அரசும் மத்திய அரசு அனைவரும் எல்லாம் ஒன்றா இணைஞ்சு இந்த என்எல்சி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அனைவருக்கும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று தேமுதிக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.